நீலகிரியில் தொழில் புரட்சி ஏற்படவும், நீலகிரி மக்களின் பொருளாதாரம் மேம்படவும் மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற திரு டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் வி என் வேணுகோபால். வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
இந்த அகிலத்தை ஆக்குவதும் ஆளுவதும் உழைப்பவர்கள்தான். அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி ஃபைவ் ஃபிஃப்டி டி கம்பிகள்.
நேயர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் இணைந்துள்ளார். டெல்லி லீக்ஸில் இந்த வாரத்தில் என்னென்ன சொல்ல இருக்கிறார் என நானும் உங்களை போலவே ஆவலுடன் இருக்கேன். வாருங்கள், கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம். நமஸ்காரம்.
நமஸ்காரம் சார்.
இன்று DelhiLeaks என்பது பரபரப்புடன் இருக்க போவது. செய்தி என்பது முந்தி தருவது Chanakya அருண் ராஜகோபாலன் ரங்கராஜ் பாண்டேனுடைய முயற்சிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழக பொது தேர்தலுடைய தாக்கம் அகில இந்திய அளவிலும் திமுக, அதிமுக, பாஜக என்ற நிலையில் அது எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தாக்குதலுக்கு செய்யும்? ஜனவரி மாதம் முதல் என்னென்ன கலைபரங்கள் இருந்தாலும் ஏப்ரல் தேர்தல் முடிவுக்கு பிறகும் தமிழகத்தில் இடி ரெய்டு தொடர்ந்தால் எந்தெந்த முக்கிய புள்ளிகள் கைதாவார்களோ அல்லது விசாரணைக்கு உட்படுவார்களோ என்பதெல்லாம் எனக்கு கிடைத்த சில தகவல்களை ஒன்று, இரண்டு, மூன்று என்று நான் எழுதி வைத்திருக்கிறேன். அதையெல்லாம் நான் பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற ஆவலுடன் இருக்கிறேன். நாங்கள் கேள்வி கேட்கலாம், பதில் சொல்லுவேன். ஒன்று ஒன்று நிச்சயம், இந்த டிபேட்டுங்கிறது is going to create a wave in Tamil Nadu politics.
கண்டிப்பா சார். ஒரு முக்கியமான விஷயம் குறித்து தான் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். திரு அண்ணாமலை அவர்கள் சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு அப்புறம், அதாவது வர பத்தொன்பதாம் தேதி போலிங், ஜூன் நாலு ரிசல்ட், இதற்கு அப்புறம் தமிழகத்திலிருந்து ஒரு திமுக காணாமல் போகும், அது அதிமுகவாக இருக்க அதிக வாய்ப்பு. ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் வரும்போது தேனியில ஐம்பது பர்சன்ட் ஓட்டு எடுத்து திரு டிடிவி தினகரன் வெற்றி பெறும் போதும், ராமநாதபுரத்துல திரு ஓ பன்னீர்செல்வம் வெற்றி பெறும் போதும் அதிமுகவில் அடுத்தடுத்த மாற்றங்கள் நடக்கும் அப்படின்ட்டு ஓப்பனா பிரகடனம் ஒண்ணு வைக்கிறார். இது என்னைக்கு நடக்குது அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவையில மேட்டுப்பாளையத்துல கோவை மற்றும் நீலகிரி வேட்பாளர்கள், திருப்பூர் மற்றும் பொள்ளாச்சி வேட்பாளர்கள் உடன் இருக்க பிரச்சாரம் செய்த போது இந்த ரெண்டு பார்லிமெண்ட் கான்ஸ்டியூன்சி சேர்ந்து ஒரு ரேலி பண்ணாங்க. மீதி ரெண்டு கேண்டிடேட்ஸுமே வந்திருந்தாங்க. சோ அந்த கேம்பெயின் முடிச்சதுக்கு அப்புறம், அந்த ரேலி முடிச்சதுக்கு அப்புறம் கொடுத்த பேட்டி, அன்றே அன்று இரவே கொடுத்த பேட்டியில இத பகிரங்கமாக பேசியிருந்தார். மோடி ஏதாவது கான்பிடன்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காரா அண்ணாமலைக்கு? How is so much cut and and open?
Chanakya நேயர்களுக்கும் அருண் நேயர்களுக்கும் rangaraj pandey நேயர்களுக்கும் முதல் நமஸ்காரம். DelhiLeaks ஒன்னு, நரேந்திர மோடி நல்லவருங்க, ரொம்ப நல்லவர். Narendra Modi Amit Shah combination dangerous, Amit Shah too dangerous. Amit Shah வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே சொல்லின்னு வந்திருக்கார் எடப்பாடி பழனிசாமி கிட்ட, ஐயா நீ மூணு பேரும் ஒன்னா சேர்ந்துருங்க, ஒரு ஹோட்டல்ல ஒரு மூணு மணி நேரம் பேசினது ஞாபகம் இருக்கோ இல்லையோ, அதை தான் இன்னைக்கு கூட அமித்ஷா ஞாபகம் வச்சுன்னு சொல்றாரு. மூணு பேரும் ஒன்னா சேர்ந்துங்கன்னா திமுக ஒழிச்சுடலாம் ஒழிச்சுடலாம் ஒழிச்சுடலாம். ஆனா அதுக்கு வந்து ஓபிஎஸும் ஒரு சமயத்தில் உதவி செய்தார், இப்பொழுது இபிஎஸ் உதவி செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் தாஜா கபர், லேட்டஸ்ட் நியூஸ், DelhiLeaks. அதுதான் அமித்ஷாவினுடைய தாக்கம். அதுதான்
அதாவது திமுகவுடன் திரு எடப்பாடி பழனிசாமி மறைமுகமாக கை கோர்த்துள்ளார்
நேரடியாக. தடால்னு என்னங்க பங்காளி விருந்தாளி நோயாளி பண்றாங்க, அது என்னதுங்க அது? அதைத்தான் அமித்ஷாவுடன் குறித்த பொழுது பங்காளியை பற்றி மேலும் சொல்லுங்கள் என்று கேட்டார்.
சோ இது அமித்ஷா அவர்களுக்கு, அமித்ஷா அவர்களும் ஸ்மெல் பண்ணி கண்டுபிடிச்சிட்டாரு.
அதை
இது மேலிட தலைமை உறுதியாக நம்புகிறது.
ஆமாமாமா அமித்ஷா டைரக்ட்ல இருக்காரு இல்லையப்பா, டைரக்டா டச்சில் இருக்காரோ இல்லை எடப்பாடியோட. இன்னொன்னு சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி வந்து அமித்ஷாவை பார்ப்பதற்காக டைம் கொடுத்தாரு. நான் நான் சொல்றது அந்த பூச்செண்டு கொடுத்த பிறகு ஏன் தம்பிதுரையும் தங்கமணி அன்புமணி சாரி தங்கமணியும் வேலுமணி அனுப்பிச்சு டாட்டா சொன்னார், ஏன் சொன்னார் அது சொல்லுங்களேன். ஸோ ஆக மொத்தம் தற்பொழுது அண்ணாமலை அவர்கள் அந்த நிருபர் கூட்டத்தில் பேச்சு எதிர்த்தது, நிருபர் கூட்டத்தில் பேசித்தார் அதிமுக காணாமல் போகிவிடும் என்று சொன்னதெல்லாம் அமித்ஷாவிலிருந்து ஆரம்பித்தது. அமித்ஷா வந்து அதிமுக பக்கம் இருக்காரு, அமித்ஷா வந்து அதிமுகவோட இருக்கணும்னு விரும்புறாரு. ஆனா நரேந்திர மோடி திமுகவை ஒழிக்கணும்னு இருக்காரு, தும்சம் பண்ணணும்னு இருக்காரு. அந்த ரெண்டு நடுவுல
திரு அமித்ஷா அவர்களுக்கும் திரு அமித்ஷா அவர்களுக்கும் திமுக எதிரி தானே?
அதிமுக ஃப்ரெண்டுன்னு இது ஆட்டோமேட்டிக் எனிமீஸ் எனிமீஸ் ஃப்ரெண்டு தானே.
ம்.
ஆனா இந்த ரெண்டு நடுவிலையும் மைய புள்ளியாக்குது அண்ணாமலை. அதனால அவர் சொல்றது எல்லாமே இவங்க ரெண்டு பேர் சொல்றதுதான் அண்ணாமலை is parroting it. அவர் சொல்றதையே திருப்பி சொல்றது, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
அதாவது நான் இப்ப புரிஞ்சுக்கிறது, நான் இப்ப நான் சொல்றேன் சார், அதை நீங்க கரெக்டான்னு சொல்லுங்க.
அண்ணாமலை
அதாவது நம்ம வந்து திரு அமித்ஷா அவர்கள் திமுகவை எதிர்க்க அதிமுக கூட்டணி வேணும் என நினைக்கிறார். திரு மோடி அவர்கள் அதிமுக இருக்கிறதோ இல்லையோ திமுகவை கடுமையாக எதிர்க்க வேண்டும் என நினைக்கிறார். இடையே திரு அண்ணாமலை அவர்கள் இரண்டு பேரிடமிருந்து ஆலோசனை பெற்று நேரடியாக களமாடுகிறார்.
அது அதற்கு காரணத்தை சொல்றேன் நான். இது வந்து திமுக ஊழியர்களுக்கும் அதிமுக ஊழியர்களுக்கும் பாஜக ஊழியர்களுக்கும் புரிதல் வேண்டும். எனக்கு புரிந்ததை மற்றவர்களுக்கு புரிய வைக்க வேண்டியதுதான் ஒரு பத்திரிகையாளனுடைய தொழில்.
ம்.
அமித்ஷாவினுடைய அணுகுமுறை என்பது கட்சி ரீதியாக பொலிட்டிக்கல் அப்ரோச். ஆனால் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடியினுடைய அப்ரோச் வந்து drug, sand mafia, two G இதெல்லாம் தான் போகும். இடி, சிபிஐ, அதுக்கு அமித்ஷாக்கு தொடர்பு கிடையாது. Amit Shah goes on party level, இவர் வந்து பொலிட்டிக்கல் லெவல், அவர் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் லெவல். இதனால தான் திமுக ரெண்டுத்தையும் மாட்டினுச்சு. இந்த திமுக இருக்கு பாருங்க, இப்படி கழுத்துல பாம்பு கட்டினுச்சு மு க ஸ்டாலின் கழுத்துல. எது இருப்பினும் தமிழக தேர்தல் முடிவுகள் ஆச்சரியமாகத்தான் இருக்கும் என்று பாஜகவுடைய உத உயர் உயர் தலைவர்கள் நம்புகிறார்கள்.
ஆஹ் நேத்து நேத்து நம்ம அட்ராசிட்டி ஆறுமுகம் நிகழ்ச்சியில ஒரு தகவல் கிடைச்சது, ஆறுமுகம் சொன்னார்.
இதுல
அதுல என்ன அப்படின்னா, மேலிட தலைமை வந்து ரொம்ப ஹாப்பியா இருப்பதாகவும், கிரவுண்ட் ரிப்போர்ட்ஸ்ல வந்து பத்து சீட்ல, அதாவது பத்து சீட்ல நல்ல ஃபார்ச்சூன்ஸ் இருக்கு, இதுல ஒன்னு ரெண்டு சீட்டுலாம் கன்வெர்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு தகவல் வந்ததாக அட்ராசிட்டி ஆறுமுகம் பிரேக் ஆச்சு. சோ அப்பேற்பட்ட கள நிலவரம், அந்த ரிப்போர்ட், உளவு ரிப்போர்ட், அந்த சோகால் ரிப்போர்ட்ஸ், அது உண்மையிலுமே வந்து மேலிடத்துல இருக்கிறதா? Are they really happy?
எப்பவுமே இந்த ரமேஷ் என்கிற என்ன பண்ணுவாருன்னு கேட்டா, அட்ராசிட்டி ஆறுமுகம் இந்த DelhiLeaks சண்டை மூட்டி விட்டுட்டீங்க நீங்க. இது நேயர்களுக்கு ஒரு புரிதலோ விருந்தாக இருக்கலாம். அட்ராசிட்டி ஆறுமுகம் சொல்லுவது வேறு, ராஜகோபாலன் டெல்லி லீக்ஸ் சொல்லுவது வேறு இல்லை, இரண்டும் ஒன்றுதான். ஆனால் atrocity அட்ராசிட்டி ஆறு ஒரு நிமிஷம் ஐயா, எங்க பேச விடுங்க ஐயா.
So so Arumugam சொன்னது உண்மை.
ஒன்னே ஒண்ணு, இங்கே அட்ராசிட்டி ஆறுமுகம் சொல்லுவது யதார்த்தம், கள யதார்த்தம். ஆனால் DelhiLeaks என்பது மத்திய பாஜக தலைவர்களுடைய கருத்து கணிப்பு. எது இருப்பினும் அறுபதுலேருந்து எண்பது எம்எல்ஏக்களுக்கு குறி போடுகிறது தான் அண்ணாமலையினுடைய தந்திரம், நரேந்திர மோடியுடைய சாகசம், அமித்ஷாவுடைய யுக்தி. அவர்கள் எண்ணி பார்ப்பது அனைத்தும் எழுபது எம்எல்ஏக்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இலக்கு. அந்த எழுபது கொண்டுட்டீங்கன்னா ஒன் தேர்ட் உங்களுக்கு பிடிச்சிட்டீங்களே.
ம்.
இப்ப பாருங்க, அமித்ஷாவுடைய தூர நோக்க பார்வை இது திமுக தொண்டர்களுக்கு புரிந்தாக வேண்டும். திமுக தொண்டர் எத்தனையோ பேர் எங்கிட்ட பேசிட்டு இருக்காங்க ரமேஷ், ஒத்தர்ல ரெண்டு பேர் இல்ல, தலைவர்களும். எஸ்பெஷலி இந்த ஜோக்கர் காமெண்ட்டுக்கு அப்புறம், தயாநிதி மாறனுடைய காமெண்ட்டுக்கு அப்புறம், பிரைம் மினிஸ்டர் கோவப்பட்டதுக்கு அப்புறம் Prime Minister is very angry on D M K, very very angry on D M K. Tamil ஒரு பழமொழி உண்டு, யானை மிரண்டால் காடு கொள்ள. என்னது அது, எனக்கு மறந்து போயிட்டேன்.
சாது மிரண்டால் காது கொள்ள, காடு கொள்ள.
ஆஹ் சாது மிரண்டால் காடு கொள்ளாது. அதுதான் இப்போ சிங்கமாக்கியாச்சு, யானை சிங்கம்னுட்டு. இப்ப பாருங்க, நரேந்திர மோடி ஒரு சாதுங்க, அவர் நல்லவருங்க, அவர் போய் உசுப்பி விட்டாங்களே சார் இவங்க. காரணம், ஏர் இந்தியாவுடைய டிஸ்இன்வெஸ்ட் போது ஸ்பைஸ் ஜெட்டை நடத்திய தயாநிதி மாறன் ஏர் இந்தியாவுக்கு எதிர்த்து பேசினார் நாடாளுமன்றத்தில். அதிலிருந்து நரேந்திர மோடி அவர்கள் கண்குத்தி பாம்பு மாதிரி பார்த்துட்டு இருக்கார். யார? தயாநிதி மாறனை. ஒரு ஒரு இடத்தில் சில முக்கிய பாஜக தலைவர்கள் என்னிடம் கொண்டது என்ன என்று கேட்டால், நரேந்திர மோடிக்கு எதிராக ராகுல் காந்தி அதானி அம்பானி அதானி அதானி என்று சொல்லுகிறார்களே, அதற்கு பிரதமருடைய ஆதரவாளர்கள் பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் சொல்லுகிறார்கள், திமுகவில் எட்டு அதானிகள் இருக்கிறாரே, ராகுல் காந்தி மறந்து விட்டாரா என்று. சோ ஆகும்போது நம்ம பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம்னா, அண்ணாமலை கூறுவது பத்து சீட்டு அட்ராசிட்டி ஆறுமுகம் கூறுவது, ராஜகோபால் DelhiLeaks கூறுவது எல்லாமே அறுபது எம்எல்ஏக்கள் எழுபது எம்எல்ஏக்கள் என்று கன்வெர்ட் பண்ணி பாருங்க, அவ்வளவுதான் விஷயம்.
சோ அந்த பத்து லோக்சபா சீட்ல குட் ஃபார்ச்சூன்ஸ் இருக்கு. இப்ப ஜெயிக்காட்டியும் எப்பயாவது ஒரு நாள் ஜெயிச்சிடலாம். இதுலயே மூணு நாள் கன்வெர்ட் ஆகலாம்னு அந்த ரிப்போர்ட் உண்மை,
உண்மை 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 உண்மை.
பாசிட்டிவ் கள நிலவரம் உண்மை. ஓகே,
அதற்கான அதற்கான ஒரு அழுத்தத்தை நரேந்திர மோடியினுடைய ரோட் ஷோ, மக்கள் தரிசனம் கிடைத்து விட்டது. இந்த ரோட் ஷோ மூலமாக
அதையுமே திரு இபிஎஸ் அவர்கள் கடுமையா விமர்சித்திருந்தார். ஓபி ரோட் ஷோ எல்லாம் பண்ணா மட்டும் இது பண்ணிடுவீங்களா, அது என்ன வரப்போகுதுன்னு விமர்சித்திருந்தார்.
அவருக்கு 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 அண்ணாமலை சொல்லுவது தவிர அருண் ராஜகோபாலனுடைய பேட்டியை பல முறைகள் பார்த்து வந்த நண்பர்கள், நேயர்கள், என்றோ நாம் இருவரும் இதை பேசிவிட்டோம்.
ஓகே,
இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு இருபத்தி நாலுக்கு முன்னாக ஒரு திமுக காணாமல் போய்விடும், தேர்தலுக்கு அப்புறம் இன்னொரு திமுக காணாமல் போகிவிடும்.
எஸ்,
ஆக மொத்தம் இந்துத்துவா வர்சஸ் திராவிடம் என்ற நிலைப்பாட்டைத்தான் நரேந்திர மோடி விரும்புகிறார் என்பதை நாம் மீண்டும் மீண்டும் சொல்லி காண்பித்தோம். அண்ணாமலை சொல்வதனால் அதற்கு மதிப்பு அதிகமாகிவிட்டது. Chanakya நேயர்களுக்கும் எம் மீதும் ரமேஷ் மீதும் இருக்கிற மதிப்பும் அதிகமாகிவிட்டது.
நீங்க முதல்ல இருந்தே இதை சொல்லிட்டு வரீங்க சார், கண்டிப்பா அதை நம்ம ஞாபகம் வச்சே தீரணும். ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்கணும்.
அது அதுக்கு வெயிட் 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 அதுக்கு காரணம் என்னன்னா, நரேந்திர மோடியை நன்றாக அழிந்த பலரில் நானும் ஒருவர் என்று பெருமை போட்டு சொல்லிக்கிறேன். காலர் அப்படி வசத்தின் அவருடைய அப்ரோச் வந்து he goes for a decimation.
Okay, திரு மோடி அவர்கள் ஆவேசமாக பேசியது பத்தி சொன்னீங்க. திரு அண்ணாமலை அவர்களை திரு தயாநிதி மாறன் அவர்கள் அவர் யா அவர் யாரு, ஓ அவரா, அவர் ஜோக்கர் அப்படின்னு அந்த யாருன்னே தெரியாம சொல்ற மாதிரி சொல்லிட்டு, ஓ அவரா ஜோக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங்லேயே அவரை பத்தி கடுமையை விமர்சித்திருந்தார். இந்த விஷயத்த பிரதமர் மோடி அவர்கள் இன்ஸ்டன்ட் ரியாக்ஷனா, ரொம்ப இன்ஸ்டன்ட் ரியாக்ஷனா within span of hours அவர் வந்து மேட்டுப்பாளையத்துல கடுமையாக திரு தயாநிதி மாறன் அவர்களை குறிப்பிடாமலேயே விமர்சிக்கிறார். இதுவரை நம்ம பார்த்திருக்கோம், எனக்கு தெரிஞ்சு யாரையுமே வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒரு ஒரு பர்சனல் அட்டாக் ஆன பர்சனுக்கு பதிலடியாக பிரதமர் மோடியே பேசியது ரொம்ப ரேர் ஆஃப் ரேர் இன்சிடென்ட்ஸ். அதில் ஒன்றாக திரு அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக கேடயம் போல முன்னாடி நின்று பேசியிருக்கிறார் பிரதமர் மோடி. காரணம் ஏன்? What tempted him?
Anti D M K ideology Narendra மோடியின் மனதில் இருப்பது. அதையும் தவிர என்னைக்கு அந்த டெலிபோன் ஊழல் குருமூர்த்தி வந்து பிக்ஸ் பண்ணாரோ தயாநிதி மாறன் மீது அன்று முதல், அதையும் தவிர சில மூத்த திமுக எம்பிக்கள் தயாநிதி மாறனை பற்றியே பிரதமரிடம் சொல்லுவதனாலும், நாடாளுமன்றத்தில் பிரதமருக்கு நீங்க ஊசி போட்டுங்க ஃபர்ஸ்ட் சொன்னதுலேருந்து தயாநிதி மாறன் மேல ஒரு கழுத்தம் இருக்கிறது நரேந்திர மோடிக்கு. கொரோனா ஊசி நீங்க போட்டுங்க சார். அது உத்தரப்பிரதேசத்தில் மீண்டும் ஜெயித்தது, மத்திய பிரதேசத்தில் மீண்டும் ஜெயித்தது, ராஜஸ்தானில் மீண்டும் ஜெயித்ததெல்லாம் தயாநிதி மாறனுக்கு தெரியாதோ? அது அதெல்லாம் விட்டுருங்க சார். அவங்கெல்லாம் ஒரு குட்டி அதானி சார், அவர்கிட்ட நம்ம போட்டி போட வேண்டாம் சார், விட்டுருங்க
இதுல நான் கேட்கறது என்னது, திரு அண்ணாமலை அவர்கள் மீது மோடி அவர்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் எக்ஸ்ட்ராவா இருக்கும்.
சார். நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. காரணம், மண் என் மண் என் மக்களை சிறப்பாக நடத்தி காண்பினார் காண்பித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் முதல் டிசம்பர் வரை இன்னும் ஆறு மாதத்திற்குள் என் மண் என் மக்களுடைய இரண்டாவது பயணம் ஆரம்பித்தார் என்றால் அண்ணாமலையுடைய திட்டம், அந்த திட்டத்தை வரை அறி செய்வது பி எம் ஸ்டீம், பிரதான் மந்திரி நரேந்திர மோடியினுடைய குழு, பி எல் சந்தோஷுடைய தலைமை, அருண் சிங் என்பவருடைய தலைமை.
ம்.
அந்த இரண்டாவது முறையாக அண்ணாமலையினுடைய அந்த சுற்றுப்பயணம் இருக்கிறதே, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் இரண்டாவது முறையாக. அதுதான் சொல்றேன், நாங்கெல்லாம் I am with the mass, I don't go, ஏழு மணிக்கு மீட்டிங் பேசிட்டு போகலன்னு சொல்லி நேற்று நிருபர் கூட்டத்தில் கூட அண்ணாமலை சொன்னார் பாருங்க. அது நிச்சயம் தொடரும். அதற்காகத்தான் அண்ணாமலை மீது அவ்வளவு extra consideration for Narendra Modi.
Okay, next question நான் கேட்கணும்னு நினைச்சேன் அப்படின்னா திரு
அது நீ சாதாரண விட்டீங்க, நீ சாதாரணமா விட்டுட்டீங்க சார். இரண்டாவது நடைபயணம் என்பது மிக மிக முக்கியம். நீ எழுதி வச்சுங்க. எப்படி காமராஜர் அவர்கள் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை நடைபயணத்தை ஆரம்பிச்சார். நான் இளம் நிருபராக இருந்தபோது சென்னையில் திருமலை பிள்ளை ரோட்ல அவர் வீட்டுக்கு போயிட்டேன்னா அப்பெல்லாம் நான் பஸ்லயும் கார்லயும் ட்ரெயின்லையும் ஏறி போய் அவரோட டிராவல் பண்ணியிருக்கேன். இப்பதான் வசதிகள் அதிகமாகி விட்டது நிருபர்களுக்கெல்லாம், அப்பொழுது கிடையாது. காமராஜர் ஐயா போனா பின்னாடியே ரெண்டு சைக்கிள் ரிக்ஷால போயிருக்கோம் சார் நாங்கெல்லாம். அதே மாதிரி இப்ப அண்ணாமலை இரண்டாவது பயணம் ஆகஸ்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் அக்டோபருக்குள்ள முடிக்கிறார் பாருங்க. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு போடக்கூடிய விதை.
எஸ் சார், நம்மளே கூட கேட்டிருந்தோம், நமக்கு அட்ராஸ்டார் நிகழ்ச்சியில முன்பே சொல்லப்பட்டிருந்தது. இது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் போறது என்மண் என் மக்கள் யாத்ரா ஒன், தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களுக்கும் செல்வது என்மண் என் மக்கள் யாத்ரா டூ அப்படின்னு ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒரு ஒரு வாரம் இருக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கிறார் திரு அண்ணாமலை. இது அடுத்தடுத்த நாட்கள்ல இன்னும் கன்ஃபார்ம் ஆகும்னு சொல்றாங்க. நான் அடுத்து கேட்கணும்னு நினைக்கிறது sir, shifting our focus back to politics. நம்ம இதுல கேட்கணும்னு நினைக்கிறது என்ன அப்படின்னா, கரண்ட் பாலிடிக்ஸ்ல ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுவது பாஜகவோட அந்த கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜி. நேத்து மிகவும் முக்கியமான விஷயமா பார்த்தோம், இவர் திரு நர லோகேஷ் அவர்கள் கோயம்புத்தூர்ல பிரச்சாரம் பண்ணது. தெலுங்கு தேசம் கட்சியோட ஜெனரல் செக்ரட்டரி, பக்கத்து ஸ்டேட் தமிழ்நாட்டுல டிடிபி பிஜேபி கூட்டணி கூட கிடையாது, ஆந்திரால மட்டும்தான் இருக்கு. பட் ஆனாலும் கோயம்புத்தூர்ல ஒரு considerable number of Telugu population இருக்கு அப்படின்றதுக்காக திரு நரலோகேஷ வர வச்சிருந்தாங்க. அதே போல பாக்குறோம் திரு தேஜஸ்வி சூர்யா அவர் வந்து இன்னைக்கு மீட்ஸ்ல நிறைய கோயம்புத்தூர்ல பல மீட்டிங்ல பங்கேற்றிருக்கார். ஆஹ் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ பண்றாங்க. ஜே பி நட்டா அவர்கள் வருகிறார். பிரதமர் மோடி ஏற்கனவே வந்து ரெண்டு டைம் வந்துட்டு போயிட்டாரு, ஒரு பொதுக்கூட்டம் ஒரு ரோட் ஷோன்னு பண்ணிட்டு போயிட்டாரு. எப்படி இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி போக்கஸ், யார் இந்த ஒட்டுமொத்த கேம்பெயின்கான அந்த ஸ்ட்ராட்டஜியில வகுக்கிறாங்க? திரு நரலோகேஷ்ல இருந்து பல விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. திரு யோகி ஆதித்யநாத் வர இருப்பதா ஒரு தகவல் இருக்கு திருவண்ணாமலைக்கும் அதே போல மதுரைக்கும். சோ இது போல விஷயங்கள்ல கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜி யார் பண்றாங்க, எக்ஸிக்யூட் பண்றாங்க?
R S S.
ஆர்எஸ்எஸ் பயின்ற ஆர்கனைசிங் செக்ரட்டரி இன் பிஜேபி. பாஜகவில் ஒரு பொதுச் செயலாளர் இருக்கிறார். அவர் ஆர்எஸ்எஸ் ஆல் நியமிக்கப்படுபவர். அதுதான் ஆர்கனைசிங் செக்ரட்டரி. அவர் அரசாங்கத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் நாக்பூர் என்று புகழ்ந்து சொல்லக்கூடிய ஆர் எஸ் எஸ் தலைமைச் செயலகத்துக்கும் ஒருங்கிணைப்பாளர். அவருடைய பெயர் தான் பி எல் சந்தோஷ்.
திரு அண்ணாமலை அவர்களுடைய குரு, மானசீக குரு.
அவருடைய மானசீக குரு. அவர் மூலமாகத்தான் இது நடக்கிறது. அவர்தான் இதையெல்லாம் வரைபடம் போட்டு காண்பிக்கிறார். லோகேஷ் வந்தது காரணம், தேஜஸ்வி சூர்யா வந்தது காரணம், தாங்கள் குறிப்பிட்ட மாதிரி அங்கங்கு தெலுங்கு கன்னடா பாப்புலேஷன் இருக்கிறதை தவிர அண்ணாமலை DELHI LEAKS மூலமாக டெல்லியில் நடக்கக்கூடிய மே மாதத்தில் இருபத்தி ஐந்தாம் தேதி டெல்லி நாடாளுமன்ற கூட்டத்திற்கு இந்த மூவருமே லோகேஷ், தேஜஸ்வி சூர்யா, அண்ணாமலை மூவருமே ஐந்து நாள் பிரயாணம் செய்வதற்கு பி எல் சந்தோஷ் வரைபடம் போட்டு விட்டார். டெல்லியில் ஒரு தென்னிந்திய பகுதிகளில் ஒரு கலக்கு கலக்க இருக்கிறார்கள். ஆக மொத்தம் இது ஆல் இந்தியா ஸ்ட்ராட்டஜியை தவிர கோயம்புத்தூர்ல
சோ சோ டெல்லி எலெக்ஷன்ஸ், அதாவது டெல்லியில ஏழு லோக்சபா எலெக்ஷன்ஸ், லோக்சபா சீட்டுக்கு அங்க இருக்கக்கூடிய தமிழ், கன்னடா, தெலுங்கு பாப்புலேஷனை கவர்றதுக்கும் இவர்கள் மூவரும் மீண்டும் பிரச்சாரம் செய்திருக்கின்றனர்.
அதே மாதிரி மும்பைக்கும் செல்ல இருக்கிறார்கள். அதே மாதிரி போபால். ஒன்னே ஒண்ணு சொல்றேன் அருண், பூனா என்று இருக்கக்கூடிய பூனே என்று சொல்லக்கூடிய மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மூன்று லட்சம் தமிழர்கள் வசிக்கிறார்கள் அங்கு. ஒடிசா தலைநகரமான புவனேஸ்வரில் எண்பதாயிரம் குடும்பம் வசிக்கிறது. எங்கெங்கு தென்னிந்தியர்கள் பாப்புலேஷன் கான்சன்ட்ரேஷன் இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த மும்மூர்த்திகள் பிரயாணம் வரைபடம் செய்யப்பட்டு விட்டது. அண்ணாமலையும் தேஜஸ்வி சூர்யாவும் லோகேஷ் இவங்க தான் சார் ஃபியூச்சர் லீடர்ஸ். இரண்டாயிரத்தி முப்பதினுடைய அமித்ஷா, அண்ணாமலை. ஆக மொத்தம் அவர்கள் தயாரிக்கிறார்கள். ஒரு குடும்பத்தோடு இருக்கலையே அது.
பாஜகக்குள்ள தேஜஸ்வி சூர்யா அவர்களுக்கும் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் அனுராக் தாக்கூர் அவர்களுக்கும் தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பது புரிஞ்சுக்க முடியுது. பக்கத்து கட்சி, கூட்டணி கட்சி, நாலு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவர்கள் கூட்டணியில இல்ல. அவர்கள் வந்து கன்வின்ஸ் பண்ணி அவர்கள் கூட்டு வர்றதற்கும் அவங்க வந்து என்னுடைய நண்பர் திரு அண்ணாமலைன்னு திரு லோகேஷ் அவர்கள், நரலோகேஷ் அவர்கள், சந்திரபாபு நாயுடு அவருடைய மகன், ஒரு ஃபார்மர் சீஃப் மினிஸ்டருடைய மகன், நெக்ஸ்ட் சிஎம் இன் வெயிட்டிங், அவர் வந்து நம்ம அடுத்த ஒரு ஜெனரேஷன் லீடரா பாக்குறாங்க, என்டிஆர் அவரோட பேரன். அவரே வந்து இப்படி சொல்றாரு அப்படின்னா ஒரு சினர்ஜி, அந்த சிங்க் பிளஸ் எனர்ஜி சினர்ஜி எப்படி ஃபார்ம் ஆச்சு, இது யார் பேக் அண்ட்? அதான்
நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக மத்திய அரசாங்கத்தை ஆள இருக்கிறார் என்று இருக்கக்கூடிய அழுத்தம் அதுதான். நான் மகா ஒரு ஒரு நான் இன்ஸ்பிரேஷனோட சொல்றேன்.
he is the link. Is he is the link sir? அவர் தான் லிங்கா?
அவர் தான் மெயின் மெயின். அவர் வருகிறார் என்றால் இதெல்லாம் ஒண்ணு ஜோடனை ஆயிடுதுங்களே.
ம்.
அதெல்லாம் வந்து ஜோதி எல்லாத்தையும் நீங்க அவ்வளவு தூரம் சொல்றீங்களே, நாரா சந்திரபாபு நாயுடு மகன் பற்றி சொல்றீங்களே, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். கடந்த இரண்டு வாரங்களாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இளம் தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேசுவதை தாங்கள் கேட்டிருக்கிறீர்களா? அண்ணாமலை சொல்லுவதை தவிர நரேந்திர மோடியின் ஊக்கத்தின் பெயரில் இரண்டு கழகங்கள் மீது அவர் தாக்குதல் செய்கிறார் அன்புமணி ராமதாஸ். அது எதை குறிக்கிறது? நாரா சந்திரபாபு நாயுடு மகன் லோகேஷும் அன்புமணி ராமதாசும் அண்ணாமலையும் சேர்ந்து ஒரு குழு அமைத்து தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர இருக்கிறார்கள். அதுதான் எங்க ஃபியூச்சர் ஜெனரேஷன் என்று. மீதி கட்சியில் இது மேல பார்க்க முடியாது உங்களால.
சோ என்டிஏல நெக்ஸ்ட் ஜெனரேஷன் லீடர்ஸ் எல்லாம் கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதிமுக அதிமுக அதிமுகவுக்கு ஒரு தனியான கட்சி, ஒரு மரியாதை எடப்பாடி பழனிசாமி மீது. ஆனால் இதே ஃபார்முலாவை தாங்கள் திமுகவில் பண்ண முடியுமா? திமுகவில் ஒரு இளம் தலைமுறை வளர முடியுமா? எனக்கு ஆப்த நண்பர் ஆ ராஜா, அவரை ஏன் தலைவராக்க முடியவில்லை திமுகவில்? இதில் ரொம்ப பேச வேணாம், விட்டுருங்க. இதெல்லாம் இருபத்தாறுல தெரிஞ்சிருங்க, சாயம் வெளுத்துறோம். டுவெண்ட்டி விட்டுருங்க விட்டுருங்க.
Final question sir.
ஒன்னே ஒண்ணு, இருபது இருபத்தி நாலு தேர்தல் என்பது இருபது இருபத்தி ஆறுக்கான அடித்தளம். நாம் என்னதான் ஸ்ட்ராட்டஜி வந்தாலும் சரி, பாருங்க ரெண்டு சினாரியோ அருண். பிஜேபி பத்து ஜெயிக்குதுங்க, பிஜேபி ரெண்டு ஜெயிக்குதுங்க. இந்த ரெண்டு செட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிருந்தீங்கன்னா நானூறு பிளஸ் ரெண்டு நானூத்தி ரெண்டு, நானூறு பிளஸ் பத்து நானூத்தி பத்து. ஆனா திமுக ஜெயிச்சுதான் எதோட எது சேரும், அதிமுக சேர்த்துதான் எதோட எது சேரும், அது சொல்லுங்களேன் பார்ப்போம். காங்கிரஸுக்கு வந்து இப்ப முப்பத்தி ரெண்டு தான் அகில இந்திய அளவில் கிடைக்கிறது லோக்சபாவில். காங்கிரஸுக்கு முப்பத்தி ரெண்டு முப்பது அறுபத்தி ரெண்டு ஆயிடுமா? என்னதான் முக்கியம்னா கூட அறுபத்தி ரெண்டு தானே உங்களுக்கு. ஸோ இதுதான் ஒரு கம்பேரிசன். இதுதான் நரேந்திர மோடியினுடைய அழுத்தம் என்பது.
Final question to wind up sir. நம்ம பாக்குறோம் டெல்லியில ஒரே கேயாஸா இருக்கு. திரு கெஜ்ரிவால் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என பாஜக நெருக்கி வருகிறது.
அதான் அதான்
அடுத்தடுத்த லீடர்ஸ் ஆம் ஆத்மி வந்து ரிசைன் பண்ணிட்டு வராங்க. அடுத்து யாரோ ஒரு பெரிய தலைவர் வந்து ஒரு இளம் தலைவர் ராஜினாமா செய்ய உள்ளதாக டெல்லியில் இருக்கும் மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் நமக்கு தொடர்ந்து பேட்டி கொடுத்து வருபவர், இப்போது கூட நான் அவரோட தான் பேசிட்டு வரேன். அவர் வந்து என்கிட்ட ஒரு இன்டைரக்டா ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு சார். அவரு அது உண்மைதானுங்களா?
இப்போ வந்து அந்த பாகத்திற்கு செய்தி துளிகள் என்று வைத்து தாங்கள் கேட்ட கேள்விக்கு மூன்று செய்தி துளிகளாக நான் சொல்லி நாம் இருவரும் இந்த விவாதத்தை முடித்துக் கொள்ளலாம். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மிக மிக நெருங்கிய நண்பர் ராகவ் சட்டா என்பவர்.
பஞ்சாபிலிருந்து ராஜ்யசபாவிற்கு எம்பி ஆனார், முப்பத்தி இரண்டு வயது. அவர் அண்ணாமலை போன்று துடிதுடிப்பு உள்ளவர். அவர் பாஜகவில் சேர இருக்கிறார் என்பதுதான் டெல்லியிலிருந்து வரக்கூடிய செய்திகள். அதையும் தவிர தாங்களுக்கு செய்தி துளி இரண்டாவது மிக மிக முக்கியம். நிர்மலா சீதாராமன் அம்மையார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பட்ஜெட்டில் கேம்ஸ் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்காக இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் ரிசர்ச்சுக்காக செலவழிக்க தயாராக இருக்கிறார்கள். கேம்ஸ். நரேந்திர மோடி அவர்கள் நேற்று மாலை பதினொன்னாம் தேதி வியாழக்கிழமை மாலை தன்னுடைய இல்லத்தில் மூன்று மணி நேரம் செலவழித்தார் கேம்ஸை எப்படி டெவலப் செய்ய வேண்டும் என்று. அந்த கேம்ஸினுடைய ஸ்டூடெண்ட்ஸ் மீட்டிங், அதை அந்த வீடியோவை இந்த வீடியோவில் தாங்கள் போட்டு காண்பிக்க வேண்டும்.
கேமர்ஸ் கூட மீட்டிங்.
அந்த வீடியோவை நான் அனுப்புகிறேன். அதையும் தவிர செய்தி துளி மூன்று பார்த்துட்டே இருங்க. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் தேர்தல் முடிவு வந்துருமோ இல்லையோ, ஏப்ரல் பத்தொன்பது முதல் ஜூன் நாலு வரை இருக்கக்கூடிய அந்த இடைக்கால சமயத்தில் சில முக்கிய தமிழக புள்ளிகள் அரசியல்வாதிகள் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டாலும் சிபிஐயாலும் கைது செய்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று சொல்லி இந்த டெல்லி லீக்ஸை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.
ரொம்ப நன்றி சார்.
என்ன சூடெல்லாம் அடிச்சு சத்தியம் பண்றீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
நகைக்கடனை தள்ளுபடி செய்யறதா சொல்லி ஏமாத்திட்டு
செய்யலையா?
செயலு தலைவரே.
எங்க மோடி ஐயா தமிழ்நாட்டுல தொழில் தொடங்குறவங்களுக்கு அதிகப்படியான கடன் தந்திருக்காரு. அதுவும் பெண்களுக்கு அறுபத்தொன்பது சதவீதம். நீங்க சூட ஏத்தி சத்தியம் பண்ணாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான். போயிட்டு வாங்க.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.